வணக்கம். இன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவான் சிறப்பை பற்றி பார்க்கலாம். அதாவது குரு பகவான் 4 வேதங்களை கற்றறிந்தவர், 64 கலைகளையும் அறிந்தவர் மற்றும் அவர் குரு என்ற அந்தஸ்து பெற்றவர் மற்றும் அவர் எண்ணற்ற யாகங்களை செய்து முடித்தவர். அதனால் அவர் திட்டை என்ற ஊரில் போய் வசிஷ்டேஸ்வரர் என்ற பகவானை பூஜித்து வணங்கி வந்ததால் அவர் நவகிரகங்களில் ஒரு தலைவராகவும் குருவாகவும் சிறப்பாக விளங்க பெற்றார் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால் நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுகிறது. அவருடைய சிறப்பு தான் நம்ம இப்போ பார்த்தோம். நவகிரகங்களில் இருக்கும் குரு பகவானை இன்று வியாழக்கிழமை அன்று நம்ம அவரை பூஜித்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நம்ம சேனலை.